அலாமலை வஹமத்துல்லாஹி வபரகாத்துகோ அஹமதுல்லாஹி ரபில கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரருளால் அந்த ஏக இறைவனுடைய அருள் நிறைந்த மாதமான ரமலான் மாதத்தை நாம் அனைவரும் அடைந்திருக்கிறோம் அந்த மாதத்தினுடைய முதல் இரவில் இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையில் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம் பத்துல இருந்து பத்தரை வரைக்கும் நேரம் கொடுத்திருந்தாங்க தொழுகையினுடைய நேரம் அதிகமான காரணத்தினால ஒரு அதிகபட்சம் கால் மணி நேரத்துக்குள்ள என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன் முதலாவதாக இன்றைய தினத்துல நம்ம எந்த விதமான தலைப்புகள் இல்லாமல் ரமலானை எவ்வாறு ஒரு ஈமான் கொண்டவர் கையாள வேண்டும் என்கிற ஒரு சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்த நான் ஆசைப்படுகிறேன் ரமலான் என்கிற மாதம் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு விதத்திலே அணுகக்கூடிய இடத்தில் இருக்கும் சில மக்களை நீங்கள் பார்க்கலாம் ஆரம்பத்தில் அதிகமாக அமல் செய்வார்கள் போக போக அந்த அமல்கள் குறைந்துவிடும் யாருக்கிட்ட இது மாதிரியான சிந்தனைகள் எழும் என்று கேட்டால் இப்போ பிறை பார்க்கப்பட்டது பிற பார்த்ததிலிருந்தே அமல்கள் கொஞ்சம் அதிகமாகிடும் திக்கருகள் அதிகமாயிரும் துவா துவாக்கள் அதிகமாயிடும் தொழுகைகள் அதிகமாயிடும் கொஞ்ச நேரம் கூட கேப் விடாம நாவுகள் திக்குறுகளை முளைஞ்சி கொண்டே இருக்கும் ஏன்னா நன்மை அதிகமாயிடுச்சு பாத்தீங்களா அப்படின்னு சிலர் ஆர்வத்தினுடைய மிகுதி அதை தனக்குத்தானே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த அமல்களை சில மக்கள் அமைத்துக் கொள்வார்கள் அது நாள் நாள் தான் செல்லுபடி அதுக்கு மேல வராது அல்லாவுடைய தூதர் அவர்கள்ட்ட ஆயுஷானாகி ஒரு பெண்ணுடைய அமலை குறித்து சொல்லுகிறார்கள் அல்லாவுடைய தூதரே இந்த பெண்ணை பத்தி உங்களுக்கு தெரியுமா தொழுகை ரொம்ப அழகா இருக்கும் ரொம்ப நீளமா இருக்கும் அமல்கள்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த அமல் இருக்கும் என்று வேறு ஒரு பெண்ணுடைய அமலை குறித்து நபீ ஆயிஷா ஆயுஷானாகி புகழ்ந்து பேசுகிறார்கள் அப்ப அரசா சொன்னாங்க ஆயிஷாவே நீ நிறுத்து அதை பத்தி பேச வேண்டியது இல்லை இந்த மிகுதியாக நடக்கிறது என்ற அமல்கள் வந்து தாக்கு பிடிக்காது பல நாட்கள் அது மக்கள் மத்தியில வராது குறைவாக செய்தாலும் சரி நிரந்தரமாக செய்வதே அல்லாஹ் ரப்பு விரும்புகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் அதிகமாக நன்மை செய்ய வேண்டும் என்ற சிந்தனை உடைத்துவிட்டு குறைவாக செய்யுங்கள் பிரச்சனை இல்லை முழு ரமலானையும் பயன்படுத்தியார்கள் ஒரு நாள் கூட விட்டு விடாமல் இரவு தொழுகை ரமலானுடைய நோன்புகள் குரானை வாசிப்பதோ மனநம் விடுவதோ செய்வதோ இன்ன பிற அமல்களில் ஈடுபடுவதோ முழு ரமலானையும் விட வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் இந்த ஷைத்தான் எப்படி வேற சிந்தனைகளை தூண்டுவான் என்று கேட்டால் சில நாட்கள் ஓடிரும் உண்மையில ரமலான பாருங்கள் ரொம்ப ஸ்பீடா போகும் இப்பதான் முத பேரை பார்த்த மாதிரி இருக்குது அதுக்குள்ள பத்து நாள் முடிஞ்சிருச்சாமே அப்படிம்பாங்க இருபது நாள் முடிஞ்சிருச்சு நாளைக்கு ஒற்றைப்படை இரவாம அப்படிம்பாங்க திடீர்னு பார்த்தா இருபத்தி ஒன்பதாவது இரவுல வந்து நிற்கும் ரொம்ப வேகமாக ஓடும் ஓடும் போது சிந்தனை எப்படி மாறும்னு கேட்டா பத்து நாள் போயிடுச்சு இருபது நாளில் முடிக்க முடியும் நாளே நாள் தொழுவா ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள் அதிக அமலையல்ல எதிர்பார்க்கவே கிடையாது நிறைய நன்மை நிறைய வழிபாடு எதிர்பார்க்கல அல்லாவை பொறுத்தவரை உள தூய்மையோடு நீங்கள் அற்ப காரியங்களில் ஈடுபட்டாலும் சரி அதை நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி மன உறுதியோடு செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் இஸ்லாம் எதிர்பார்க்கிறது நபி அவர்கள் சொல்கிறார்கள் இன்னமல் அமால் செயல்கள் அனைத்தும் இறுதி நிலையை வைத்து தான் தீர்மானிக்கிறான் எத்தனை வருஷம் நீங்க வாழ்ந்தீங்கிறது அல்லாக்கு முக்கியம் இல்லை இறுதி நேரத்தில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பதுதான் முக்கியம் கடந்த கால பாவங்களை எல்லாம் மறந்துவிட்டு அதை அல்லாவிடத்திலே மன்னிப்பு தேடி விட்டு வரக்கூடிய நாட்களை பரிசுத்தமான முறையிலே இந்த ரமலானுடைய காலத்தை அடைய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் நபியவர்கள் சொன்னார்கள் ரமதான் ரமலான் மாதம் வந்துவிட்டால் அபுவாபு சமா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது அபுவாபுல் ஜன்னா சொர்க்க வாசல்கள் திறக்கப்படுகிறது

நாம் அல்லாவுடைய சொர்க்கத்தை வேண்டி விரும்பி தாங்கி முள்ளா முன்னால் வருவதற்காக வேண்டி இறைவன் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஏற்பாடு இந்த காரியம் அதை உணர்ந்த இந்த ரமலான் மாதத்தில் குறைவான நன்மைகளை செய்ய பிரச்சனை இல்லை ஆனால் அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும் என்ற மனநிலையில் அதை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் அதே நேரத்தில் ஒரே ஒரு தகவலை சொல்லி நிறைவு செய்கிறேன் இஸ்லாம்ங்கிறது எப்படிப்பட்டது என்றால் உங்களுக்கு புரியிறதுக்கு சொன்ன ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி இஸ்லாம் எப்படிப்பட்டது ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி நான் சொல்ற உதாரணம் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா நீங்க எத்தனையோ பல கடை தெருக்களை பார்த்திருக்கலாம் கடை வீதிகளை பார்த்திருக்கலாம் சூப்பர் மார்க்கெட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் எல்லா பொருளும் கிடைக்கும் எல்லா பிராண்டும் கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட் கூட போறீங்க அரிசி வாங்கணும்னு வைங்க கிட்டத்தட்ட அரிசியில ஐம்பது வகை அரிசி வச்சிருப்பாங்க எதுனாலும் எடுத்துக்கலாம் பருப்புல எல்லா வகையும் இருக்கும் எல்லா விதமான பிஸ்கட் இருக்கும் எல்லா விதமான சாக்லேட் இருக்கும் எல்லா விதமான பழங்களும் இருக்கும் காய்கறி மளிகை கடையில பெட்டி முடியாது இவ்வளவு இருக்குதுல்ல இவ்வளவு இருக்குதுன்னு அத்தனை வாங்குவோமா வாங்க மாட்டோம் எனக்கு எது தேவை என் பட்ஜெட்டுக்கு எது உகந்தது எனக்கு எது அவசியம் என்பதை உணர்ந்து அதுக்கு தேவையானதை மட்டும் கடைகளுக்கு போனால் வாங்குவோம் இஸ்லாமும் அப்படித்தான் நிறைய நன்மை இருக்கும் தொழுதா நன்மை துவா செஞ்சா நன்மை திக்கர் பண்ணா நன்மை குரான் ஓதுனா நன்மை ஆயிரத்தி நன்மை இஸ்லாத்துல இருக்கு எல்லாத்தையும் செய்ய முடியாது தெரிஞ்சுக்கங்க நான் எல்லாத்தையும் செய்ய போறேன் ஒண்ணு விடாம செய்யப் போறேன் நாலு நாள் கூட தாங்காது எது எனக்கு உகந்ததாக இருக்கும் கடைகளில் உட்கார்ந்து வியாபாரம் பார்க்கக்கூடியவர்களுக்கு என்றே சில அமல்கள் இருக்கிறது நீங்க அதுல மட்டும் போக்கஸ் பண்ணுங்க வீடுகளிலே வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு என்றே சில அமல்கள் இருக்கிறது நீங்க அதுல மட்டும் போக்கஸ் பண்ணுங்க எது என் சூழ்நிலைக்கு என் உடல் நிலைக்கு என் மனநிலைக்கு என்னுடைய சுற்று வட்டாரத்திற்கு உகந்ததாக இருக்குமோ அப்படியான அமல்களை தேர்வு செய்து படிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் சில வயது முதிர்ந்த நபர்கள் இருப்பாங்க அல்லது குரான் வாசிக்கத் தெரியாதவங்க இருப்பாங்க இன்னைக்கு குரானை படிச்சே ஆகணும்னு உட்காருவாங்க ஒரு பக்கம் கூட தாண்டாது யார் படிக்கலாம் குரானு சரளமா படிக்க தெரிஞ்சவங்க படிங்க யாரு படிக்க வேண்டியதில்லை இல்லை இதுல மட்டுமே நேரத்தை செலவழித்து பல மணி நேரங்களை இழந்து விடக்கூடியவர்கள் அதை விட்டுட்டு வேற அமல்களை செய்யலாம் எது தனக்கு உரித்தாததாக இருக்குமோ எது தான் செய்வதற்கு இயல்பானதாக அமையுமோ அப்படிப்பட்ட அமல்களை செய்ய வேண்டும் எல்லா அமலையும் நபியாலே செய்ய முடியாது யாராலே செய்ய முடியாது ரசூலுல்லாவாலேயே எல்லா அமலையும் செய்ய முடியாது ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம் நபியவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள் மக்களே ஆட்சி பொறுப்புல உட்கார்ந்து இருக்கிறேன் மக்களுக்கு தீர்ப்பு கொடுக்கணும்

பெரும் யுத்த காலத்தில் ரசோல்லா உள்ள போறாங்க ஏன் இங்க நம்ம போனாத கடலை நடக்கும் பெரிய படை அதை எதிர்கொள்ளணும்

இதை கவனித்தால் அதை கவனிக்க முடியாது என்ற நிலையில் நான் இருப்பதனால் நான் ஆட்சியை பார்க்கிறேன் பார்க்கல நான் பார்க்காமல் இருந்து விடுகிறேன் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் எனவே இந்த அடிப்படை ஏற்றுக்கொள்ளுங்கள் எல்லா நன்மையும் ஒருவனால் செய்ய முடியாது எல்லா நன்மையும் முழுமையாக நான் மட்டும் செய்ய வேண்டும் என்றால் நடக்காது சாத்தியப்படாது நீங்கள் ஒரு காரியத்தில் தான தர்மத்தில் ஈடுபடுவதற்கு பொருளாதாரத்தை ஈட்டுவீர்களே ஆனால் வேறு வேறு அமல்களில் உங்களால் ஈடுபட முடியாது ஒருவர் தொழுகையில் நோன்பில் அதிகம் காட்டுவார் எதனால் காட்ட முடியாது தான தர்மத்தில் காட்ட முடியாது ஒருவர் குரானை அதிகம் படிப்பார் அவருக்கு வேறு வேறு விதமான சூழ்நிலைகள் அமையாது எது என்னால் முடியுமோ அத்தகைய அமல்களை இந்த ரமலானுடைய காலத்தில் அதிகமாக செய்வதற்கான ஒரு முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும் ரமலானுடைய பொழுதுகள் என்பது நம்ம எல்லாருமே ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம் நன்மையை கூட்டுறதுன்னு நினைக்கிறோம் ஆனால் அது மட்டும் கிடையாதுங்கிறது இஸ்லாம் நன்மையை கூட்டுறதை விடு தீமையை குறைங்குது ரமலானுடைய நோக்கம் என்ன தீமையைக் குறைப்பதுதான் இந்த நான் மாதத்தினுடைய நோக்கம் அல்லாஹ் குரானிலை சொல்லுகிறான் குத்திபா அலைக்கும் சியாம் கமா குதிபா அலல்லதீனமின் மின் கபலிக்கும் அல்லக்கும் தத்தக்கும் இந்த மாசத்துல நோன்பு வைக்கிறீங்களே ஏன் வைக்கிறீங்க தெரியுமா பசியை உணர்வதற்காகவா அல்லாஹ்வுடைய அருளை உணர்வதற்காகவா அதெல்லாம் ரெண்டாவது முதல் காரணம் என்ன தெரியுமா அல்லாஹை பயப்படத்தான் இந்த நோன்பை நீங்கள் வைக்கிறீர்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் மன்னம் யதா கவுல சூரி உல அமலபிஹி ஃபலைசலில்லாகி ஹாஜத்துன்ஃபி அய்யதா அ தாமகுவலா சராபா யார் ஒருவர் நோன்பு வைத்த நிலையில் பொய்யான பேச்சுக்களை பொய்யான நடவடிக்கைகளை விட்டுவிடவில்லையோ அவர் உண்ணாமல் பருகாமல் இருப்பதில் அல்லாவுக்கு எந்த தேவையும் கிடையாது உன் நோன்பெல்லாம் தூக்கி குப்பையில போடுட்டான் எதுக்கு என்ன நோன்பு நீ நோன்பையும் வைப்பாய் மோசடியும் செய்வாய் நோன்பையும் வைப்பாய் ஏமாற்றம் செய்வாய் நோன்பையும் வைப்பாய் பொய்யும் சொல்வாய்னா இது குப்பைக்கு போட்டு வந்த நோம்பு எனக்கு வேண்டாங்கிறான் நான் நோன்பு வைக்கிறேன் அல்லாஹ் பாவம் ஈடுபட மாட்டேன் என்பவனுடைய நோன்பை மட்டும்தான் நான் ஏற்றுக்கொள்வேன் என்கிற மனநிலையில் அல்லாஹ் இருக்கிறான் எனவே ரமலான் நன்மை அதிகப்படுத்துகிற மாதம் என்பது மட்டும் இல்லாமல் தீமைகளை குறைக்கிற மாதம் எல்லா விதமான தீமைகளை பாவங்களை இந்த மாதத்தோடு கை கழி விட்டு விடுவோம் அதை ஒரேடியாக விட்டு விடுவோம் என்ற மனநிலையில் நம்முடைய வாழ்வில் தீமைகளை விட்டு விடுவதற்கான ஒரு முயற்சிகளிலே ஈடுபடுவோம் நேரத்தினுடைய அருமையை கருத்தில் கொண்டு என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன் பொதுவாக ரமணானுடைய சட்ட திட்டங்கள் நோன்புடி உங்களுக்கு தெரியும் அதை தாண்டி வேற ஏதாவது சில சந்தேகங்கள் இருந்தால் கூட நம்ம வரக்கூடிய நாட்கள்ல அது குறித்து பேசுவோம் நம்ம பொதுவாக போன ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு கணவன் மனைவி தொடர்பாகவும் சென்ற ஆண்டு பொருளாதாரம் தொடர்பாக ஒரு தொடர் உரை நிகழ்த்தப்பட்டது அதுபோன்ற மனிதனுடைய மனித மக்களினுடைய வாழ்வில் அன்றாட தேவைப்படக்கூடிய ஒரு அடிப்படையை அடிப்படையாக வைத்து நான் அடுத்த நாளிலிருந்து இன்சல்ல தொடர்புரை நிகழ்த்தப்படும் வாகர் தஹான அஹமது இல்லாஹி ரபிஆன் அலாம் வைக்கம் வரமத்துலாஹி வர